ஓகே, எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி கதையில் வந்து நான் ஏதாவது யானைக்கு முகனையாவோ இல்லை ஏதாச்சும் கொஞ்சம் உளறினேன் அப்படின்னா நானே நைன்ட்டி பர்சன்ட் அதை வந்து எடிட்டில் தூக்கிடுறேன். அப்படியும் இல்லை முடியாத பட்சத்தில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு உங்கள் காதில் விழுந்தால் ப்ளீஸ் இக்னோர் it. ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு மாதிரி அரை தூக்கு கண்ணில் தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சமே கொஞ்சம் அதெல்லாம் இக்னோர் பண்ணிவிட்டு கதை கேளுங்க. சரி, ஆரம்பிச்சிடலாமா? என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்கி.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது நமக்கு மட்டும் இல்லை, அவனுக்கும் தெரியும். நான் அன்னைக்கே சொன்னேன் அவன் கதையை அங்கேயே முடிச்சிடலான்னு. ருத்ரன், நீங்கள் தானே செத்த பாம்பு ஏன் அடிக்கணும்னு சொல்லி அவனை விட்டீங்க. ஆமாண்டா, ஆனால் நான் அதை ஏன் சொன்னேன்? நாளைக்கு அது இவனுக்கு பிரச்சனையாக வரக்கூடாது அப்படின்னு தானே. சரி, இப்போ என்ன பண்ணுறதா? நாம் நினைக்கிறத விட பிரச்சனை ரொம்ப பெருசு தான். அவனுக்கு வேற இப்போ கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் அவனோட ஹெல்த்தில் நல்ல முன்னேற்றம் தெரிஞ்சிருக்கு. என்னது, எதையெல்லாம் முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? டீ, எனக்கு மட்டும் என்ன ஜோசியம் மாட தெரியும்? இப்போ நடக்கிற பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிறது அந்த ஜெகதீஷோட நெட்வொர்க்குன்னு நான்லாம் அவனை இவ்வளோ பெரிய ஆளாக யோசிச்சு கூட பார்த்தது கிடையாது. அதை விட முக்கியம், ஜெகதீஷோட ரெண்டாவது பிள்ளை உன் ஃப்ரெண்டாக இருப்பான்னு நான் என்னத்தை கண்டேன்? அது மட்டும் இல்லை, அன்னைக்கு நம்ம கண்ணில் மண்ணை தூவிட்டு ஓடினவன் எப்படி இவங்கிட்ட சேர்ந்தான்? என்ன எதுன்னு ஒண்ணுமே புரியல. இது எதையும் நான் எதிர்பார்க்கல. இதுல பரதேசி நாய்க்கு அம்மாவை வேற தூக்கு பார்த்துருக்கு. அம்மாவை தூக்கு பார்த்துருக்கானா? ஏன் இப்போதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? அது நான் அவங்க எப்பவோ சேஃபாக வீட்டுக்கு போயாச்சு. சரி, இப்போ நான் அவனை எங்க போய் தேட? இருவருக்குமே
மிகப்பெரிய கேள்வி. கொஞ்ச நேரம் நிறுத்தி நிதானமாக யோசித்த பின் ஒரு
சேர அவனோட லிக்கர் குடோன். சரி, நீ உடனே அங்கே போ. ஆமா, உங்களுக்கு எதுக்கு சென்னையிலேருந்து பெங்களூர் வர்றதுக்கு இவ்வளோ நேரம் எடுக்குது? பாரு, சும்மா என்னால் இந்த பிரச்சனையை மட்டுமே பார்த்துட்டு இருக்க முடியாது. எனக்கு சில சொந்த பிரச்சனையும் இருக்கு. அது மட்டும் இல்லை, இது உன்னோட பிரச்சனை. நீ அவனை காப்பாற்றுவியோ காவு கொடுப்பியோ, it's totally your business, not mine, and I don't care about him. வேலையை முடிச்சுட்டு தான் வருவேன். அவனை காப்பாற்றணுன்ற அவசியம் உனக்கு இருக்கு, எனக்கு இல்லை. நாங்கள் வரத்துக்குள்ள காப்பாற்றிக்கோ, இல்லை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். விகேக்கு லொக்கேஷன் அனுப்பிட்டீங்களா? ம், அனுப்பிட்டேன். ஆனால் அவனுக்கு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான்.
லொக்கேஷன் ரிசீவ் ஆகும். டிபார்ட்மெண்ட்ல எப்படி பேசி முழுப்பணும்னு எங்களுக்கு தெரியும். அப்புறம் அவனுக்கும் எல்லா விஷயமும் தெரியும். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் காப்பாற்றிக்கோ. வேணும்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். உனக்காக விகே வருவான். அவரா? ஒன்றும் தேவையில்லை. உனக்காக இல்லை, அவனுக்கு பர்சனலாக ஒரு கணக்கு முடிக்கணும். அப்படி ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டு போங்களேன். சரி சரி, வச்சிடுறேன்.
அட என்ன வீடியோ அவ்வளோதானா அப்படின்லாம் காண்டாவாதீங்கப்பா. என்ன அப்படின்னா, இது வந்து நான் முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கலாம். பட் கொஞ்சம் சாஃப்ட்வேர் சொதப்பிக்கிச்சு. என்னம்மா நீ கதை சொல்கிறியோ இல்லையோ நல்லா ரீசன் சொல்கிற அப்படின்னு நீங்கள் காண்டாகிறீங்க, எனக்கு புரியுது. ஆனால் வந்து என்னாலேயும் வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு சாரி சொல்கிறேனோ இல்லையோ, நான் வந்து கொஞ்சம் நல்ல உள்ளங்களுக்கு நான் இவ்வளவு பண்ணியும் இது நாள் வரைக்கும் என் மனசு கஷ்டப்படுற மாதிரியோ இல்லை ரொம்ப மோசமான எந்த ஒரு கமெண்ட்ஸும் நான் இது வரைக்கும் என் சேனலில் பார்த்ததில்ல. நான் ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்கிட்ட இருக்கும் போல் சேனல் ஆரம்பித்து, எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இது நாள் வரைக்கும் நான் ஒரே ஒரே கதை தான் போட்டுட்ருக்கேன். அதுவும் ரொம்ப டிலே பண்ணி போட்டுட்ருக்கேன். என் சைட்லேருந்து வந்து நிறைய ஃபால்ட் இருக்குது. இருந்தபோது வந்து கொஞ்சம் கூட என் மனசு கோன்ற மாதிரியோ இல்லை எனக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரியோ நான் ஒரு கமெண்ட் இது வரைக்கும் பார்க்கல. பை காட்ஸ் கிரேஸ். அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நானே சில சமயம் வந்து டவுனாக ஃபீல் பண்ணும்போது எனக்கு திடீர்னு ஒரு கமெண்ட் ஒன்று வரும். அந்த கமெண்ட்டை பார்த்தா என் என்னோட முகத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்மைல் வந்துடும். இது நாள் வரைக்கும் நான் அவங்க கிட்ட கமெண்ட் வழியாக பேசினதில் கூட இல்லை நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, கீப் கோயிங், எனக்கு இது பிடிச்சிருக்கு, நானும் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன இது நாள் வரைக்கும் என்கரேஜ் பண்ணுற உங்களுக்குமா உங்களுக்கு தான் நான் வந்து உங்கள் நேம் அப்படியே ரிவீல் பண்ணிடலாம். பட் அது உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் அதை கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரியலம்மா. ஆனால் நீங்கள் இந்த வீடியோ கேட்டிங்கன்னா, ஐ மீன் இது ரொம்ப குட்டியான ஒரு பார்ட் மாதிரி தான். அவங்களோட பேலன்ஸ் ஃபோன் கான்வர்சேஷன் மட்டும்தான் நான் இப்போ போட்டிருக்கேன். உங்களை இது டிசப்பாயிண்ட் பண்ணும் எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கே ரொம்ப கடுப்பாக இருக்கும். நானும் வந்து நிறைய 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 கதைகள் படிப்பேன். எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும்.
ஸோ நான் படிக்கும் போது இப்படி ஏதாச்சும் நடந்தால் எனக்கு ரொம்ப கோபம் வரும். அதே மாதிரி தான் உங்களுக்கும் வந்து எனக்கு புரியுது. ஆனால் இன்னும் கொஞ்சம் இதை விறுவிறுப்பாக, ஐ மீன் இந்த ஃப்ளாஷ்பேக் வந்து கொஞ்சம் நல்லா கொண்டு போகலாமே, கொஞ்சம் விறுவிறுப்பாக, மாசாக, கிளாஸாக அப்படின்றதுக்காக தான் நான் இந்த இதோட முடிச்சிடுறேன். அடுத்த எபிசோடு எப்போ போடுவேன்னு எனக்கும் தெரியலப்பா. நானும் வந்து சீக்கிரம் போட்டு தான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகலை. நான் வந்து ரொம்ப பர்சனலாக போக விரும்பல. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக இந்த நெக்ஸ்ட் எபிசோட் போட பார்த்துடலாம். உங்களுக்கு கதை சொன்னது நான் RJ Jayaraji. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி நான் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் என்னை பிடிச்சிருந்தது என்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுங்க. இந்த மாதிரியான கதைகளை கேட்கறதுக்கு JR novels audios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.